Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்னும் எதுவுமே நடக்கவில்லையே சாயி. எப்போதுதான் நீங்கள் சொன்னபடி என் வாழ்க்கையில் நல்லது நடக்கும்? அடுத்த என்ன நடக்கப் போகிறது? எனக்கு என்ன செய்ய போகிறீர்கள்? இப்படிப்பட்ட கேள்விதானே உன் மனதில் இருக்கிறது. மகளே, நான் இவ்வளவு கஷ்டப்படுவதை பார்த்தும் நிம்மதியில்லாமல் இருப்பதை பார்த்தும் பாரத்தை சுமந்து கொண்டிருப்பதையும் பார்த்து உன் மனது உங்கள் மனது இறங்கவில்லையா சாயி என்று நீ கேட்கிற கேள்வி என் காதில் விழாமல் இல்லை மகளே. கர்மத்தின் தீவிரத்தால் தான் உனக்கு பல கெடுதல்களும் துக்கமும் இருள் சூழ்ந்த நாட்களும் வந்து சேர்ந்தது. இனி அப்படியெல்லாம் நடக்கவே விடமாட்டேன். உனக்கு வெளிச்சமாக இருந்து உன் வாழ்க்கை முழுவதையும் நான் நிம்மதிப்படுத்தப் போகிறேன். பொறுத்திருந்து பார், அவசரப்பட்டு விடாதே. அதனால் தான் விடியலிலேயே ஓடோடி வந்தேன். உன் மனம் கலங்கிக் கொண்டிருக்கிறது. நல்லது நடக்கிறதுக்கு முன்னாடி அளவு கடந்த கஷ்டம் வரத்தான் செய்யும் என்று உனக்கு எத்தனை முறை சொன்னேன். இப்போது புரிந்ததா? உனக்கான நல்லது நடக்கிறதுக்காகவே இவ்வளவு கஷ்டமும் உன்னை ஆட்கொண்டு துன்பம் ஆட்டி படைக்குது என்று. பிரச்சனைகள் சிக்கல்கள் எல்லாமே முடிந்து என் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பொங்கி வரப்போகுது. உனக்கான விஷயத்தை, உன் வாழ்க்கையில் அவசியமான விஷயத்தை நான் கொண்டு வந்து உன் கையில் சேர்க்கப் போகிறேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, போராட்ட குணம் இல்லை என்றால் வாழ்வில் உன்னதம் காண முடியாது. எத்தனை முறை சொல்லியுள்ளேன், இருளோடு போராடிதான் ஒளி கிடைக்கிறது என்று. நீ வலியோடு போராடினால்தான் முயற்சிகள் பலிக்கும். பெண்மை எப்படி தாய்மையாகிறது? மறுபிறப்பு வரை போராடித்தானே பெண்மை தாய்மையாகிறது. கூட்டுக்குள் போராடி போராடி புழு வண்ணத்து பூச்சியாகுது. இதையெல்லாம் பார்த்துக்கோ தங்கமே. மனம் துவண்டு போகலாமா? திருப்பம் தரும் திங்களாக இன்று விடியப் போகிறது உனக்கு. இது தெரியாமல் அவசரப்பட்டு வேறு எதை எதையோ நினைத்து கொண்டிருந்தாய். அதனால் தான் என் மகளிடம் பேச வந்தேன். நீ உழைக்கிறாய், முயற்சிக்கிறாய், போராடுகிறாய், பின் வெற்றி கிடைக்காமலா போகும்? மண்ணுடன் போராடிதானே விதைகளே மரமாகுது. போராட்டம் இல்லாத வாழ்க்கை சுவாசமற்ற உடலுக்கு சமம். எனவே நீ போராட தயங்கக்கூடாது. போராடி ஜெயிப்பவர்க்கே வாழ்க்கை என்னும் புத்தகத்தில் இடம் உண்டு. ஞாபகத்தில் வச்சுக்கோ. வேடிக்கை பார்த்து விமர்சனம் செய்வதை விட வெற்றிக்காக களத்தில் போராடு. தோற்றாலும் நீ தனித்துவமாக தெரிவாய். அதிகாரத்தை எதிர்த்து போராடுவது தவிர்க்க முடியாதது. ஏன்னா உனக்கான உரிமைகள் மறுக்கப்படும் போது, பறிக்கப்படும் போது அங்கு போராட்டம் வெடித்தே தீரும் என்பதற்கிணங்க.
எத்தனை முறை சொல்லியுள்ளேன், ஒவ்வொரு மனிதனுக்கும் இரட்டை கதைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்று. ஒன்று அவன் வாழும் கதை, இன்னொன்று அவன் வாழ நினைக்கும் கதை. கணக்கில் எடுத்துக்கோ, எல்லாத்தையுமே கணக்கில் எடுத்துக்கோ. நீ ஒவ்வொரு நாளும் கடந்து செல்வது எளிதான காரியம் அல்ல. ஒவ்வொரு நாளும் கடந்து செல்வது சாதாரண விஷயம் அல்லதான். ஆனால் அதை சமாளித்து கடக்கத்தானே செய்யணும். எனது சோதனைகள் எல்லாம் அழிப்பதற்கல்ல, நடைமுறை வாழ்க்கை நீ நன்றாக உணர்வதற்காகத்தான். உன் கடந்த கால வாழ்க்கை மிகவும் சிறப்பான முறையில் நான் நடத்தி தந்துள்ளேன் என்று நீ நினைக்கிறாயா இல்லையா? மற்றவர்களுடைய வாழ்க்கையுடன் உன்னுடைய வாழ்க்கை ஒப்பிட்டு உன்னை உருவாக்கிய என்னை தயவு செய்து நிந்திக்காதே தங்கமே. உன்னுடைய மகிழ்ச்சிக்கும் மன அமைதிக்கும் காரணம் நான் உன்னிடம் காட்டும் கருணைதான் என்று மறக்காதே. யாரையும் எதற்காகவும் எந்த சந்தர்ப்பத்திலும் மன்னிக்க தயாராக இரு. மன்னித்துக்கோ. உன்னுடைய குணம் அங்குதான் நிற்கும். உன்னை பற்றி மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று யோசிப்பதையே தவிர்த்துவிடு. உன்னை பற்றி என்றுமே உயர்வாக எண்ணும் பழக்கத்தை கைவிட்டு கூடக்கூடாது. மகளே, உனக்கான பதிவு இது. உன்னிடம்தான் நான் பேச வந்தேன். காது கொடுத்து முழுவதும் கவனமாக கேள். நான் சொல்வதை ஏற்றுக்கோ. நிச்சயம் உன் வாழ்க்கை பிரகாசிக்கும், வைரமாக ஜொலிக்கும் தங்கமே. அதில் எந்தவித மாற்றம் இல்லை. இதுவரை உன்னை காப்பாற்றி வந்த சாயி இனியும் உன்னை எப்போதும் காப்பாற்றுவார் என்பதை நம்புகிறாய்தானே? நல்லதே நடக்கும் என்று நம்புகிறாய்தானே? சாயி இன்றைய நாளை இனிமையாக தந்தமைக்கு நன்றி என்று சொல்லி சொல்லி எழு. இன்றைய பொழுது உனக்கு நலம் தரும் விடியலாக அமையும். நீ தோற்றுக்கொண்டே போனால் என்ன? தோற்றுக்கொண்டே இருந்தாலும் கவலைப்படக்கூடாது. நிச்சயம் ஒரு நாள் வெற்றி பெறுவாய். மனதில் உறுதியை மட்டும் வச்சுக்கோ. கனவுகள் நனவாகும் காலம் வந்துவிட்டது. பின்பார், உன்னை தேடி வெற்றி வந்து கொண்டே இருக்கும். கலங்காதே தங்கமே. தேவைகள் என்னமோ தீரப்போவதில்லை. ஒன்று போனால் மற்றொன்று. வாழும் நாட்களில் மகிழ்ச்சியை தேடிவிடு, மன அமைதியை தேடிவிடு. வசதியில் இல்லை உன் வாழ்க்கை, வாழ்தலில் உள்ளதான் உன் வாழ்க்கை. வாழ்க்கை வாழ்வதற்கு தங்கமே அழகாக வாழ்ந்துவிடு, மகிழ்ச்சியோடு வாழ்ந்துவிடு. உனக்கான வாழ்க்கை. தாளம்பூவின் மடல் பெரியதாக இருந்தாலும் வாசம் அதிகம் தருவதில்லை. ஆனால் அதனின் சிறிய மகிழம்பூவோ நல்ல நறுமணத்தை தருகிறது தானே. யோசிச்சுப்பார். கடலின் நீர் துணி துவைக்க கூட உதவுவதில்லை. ஆனால் கடலின் அருகில் தோன்றும் சில ஊற்று குடிப்பதற்கும் நல்ல நீரை தருகிறது தானே.
எதையும் அதன் உருவத்தை வைத்து எடை போடக்கூடாது. கற்றுக்கொள்ள ஆயிரம் விஷயம் இருக்கலாம், ஆனால் அதை கற்றுக்கொள்ளும் நிலைமையில் நீ இருக்கணும். அதுதான் முக்கியம். அப்படி இல்லை என்றால் என்னாகும்? வாழ்க்கை உனக்கு நல்லா கற்றுக் கொடுத்து போய்விடும் தங்கமே. நேர்மறையாக யோசித்துவிடு. உன் வெற்றியை தடுக்க ஆயிரம் பேர் என்ன, ஓராயிரம் பேர் வந்தாலும் உன் முயற்சியின் வீரியம் கூர்மையாக இருந்தால் வெற்றி நிச்சயம் தங்கமே. என்று விடிந்துள்ள நாள் உனக்கான நாளாக விடிந்துள்ளது. திரும்ப திரும்ப சொல்கிறேன், உனக்காகத்தான் வந்துள்ளேன். உன் வாழ்க்கை பயணப்பாதை என்பது எப்போதும் நேரமாகவும் நேராகவும் சுலபமாகவும் இருக்காது. பல பல வளைவுகளையும் மேடு பள்ளங்களையும் கடக்க வேண்டி இருப்பது போல உன் வாழ்க்கையின் பாதையில் சில நேரம் குறுகல், வளைதல், ஏற்றம், இறக்கம் இருக்கத்தான் செய்யும். நான் சொல்வதை கவனமாக கேட்டுக்கோ. இன்பமும் துன்பமும் மாறி மாறி வந்து கொண்டேதான் இருக்கும். வாழ்க்கை என்பது இன்பச் சக்கரமாகவும் எடுத்துக்கிடணும், துன்பச் சக்கரமும் இருக்கணும். கீழது மேலாகவும் மேலது கீழாகவும் இருக்கும். சில நேரங்களில் நீ மேலே இருப்பாய், சில நேரங்களில் அதால பாதாளத்தில் இருப்பாய், பாதாளத்தில் இருப்பாய். இரண்டு நிலைகளையும் கடந்து செல்வதுதான் உன் வாழ்க்கையின் சாராம்சம் தங்கமே. என் மகளே, உனக்கு நல்ல எண்ணமும் மகிழ்ச்சியும் இருந்தால் நீ வாழ்க்கை அழகாக வாழ்ந்து விடலாம். யானையை கயிறால் கட்டி கொண்டு போவது போல எல்லா பெரிய சிக்கல்களையும் மிக எளிதாக தீர்த்து விடலாம். கொஞ்சம் தன்னம்பிக்கையும் வளர்த்து கொண்டால் மிக நல்லது தங்கமே. எனவே சந்தோஷத்தை உருவாக்கி கொள்ள பணமோ பரிசோ இங்கு தேவையில்லை. நல்ல எண்ணங்கள் போதும். முயற்சி செய், பயிற்சி செய், வெற்றி நிச்சயம். உனக்கு உழைப்பு இருக்கிறது, திறமை இருக்கிறது, முயற்சி இருக்கிறது, நல்ல மனப்பான்மை இருக்கிறது. பின்னென்ன தங்கமே? அனைத்தும் நல்ல விஷயங்களாக உனக்கு நடக்கும். உன் வீட்டில் பணம் பெருகச் செய்வேன். வரப்போகும் அதிர்ஷ்டத்தை மட்டும் தொலைத்து விடாதே. உனக்கான செய்தியை உன் செவியில் சேர்ப்பேன். நிச்சயமாக நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும். மனம் குளிரும் செய்தியை உன்னிடம் சேர்ப்பேன் தங்கமே. என் மகளை, எழுந்திரு தங்கமே. இந்த நாளை அழகாக வடிவமைத்து வாழ்ந்துவிடு. காயங்களை சுமந்ததால் தான் நீ மனிதனாகி உள்ளாய், நீ என் மகளாகி உள்ளாய். வலிகளை சுமந்ததால் தான் அது வாழ்க்கையாகி உள்ளது. எழுந்திரு தங்கமே. இந்த நாளை இனிமையாக இனிமையான நாளாக மாற்றி உன்னுடைய வெற்றியை நோக்கி சென்று கொண்டிரு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.